இந்த நாளிலும் கர்த்தராகிய Jesus கிறிஸ்துவின் சிலுவை பாடுகளை தியானிக்கிற வேளையிலே அவருடைய பிறப்பின் அந்த நாட்களை கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டியது நமக்கு அவசியமாக இருக்கிறது. ஏனென்றால் Jesus கிறிஸ்து பிறந்தார் அப்படிங்கிற அந்த நற்செய்திக்கு எல்லா இடத்துலையும் சம்பந்தப்பட்ட ஒரு காரியம் ஒன்று உண்டு. என்னன்னு தெரியுமா? வெளிச்சம். அவர் பிறந்தார் அப்படிங்கிறதுக்கு கிழக்கிலே ஒரு நட்சத்திரத்தை கண்டோம். இருளில் இருந்த ஜனத்துக்கு பெரிய வெளிச்சம் உதித்தது. காபிரியேல் தூதன் பிரகாசமான ஒளியோடு இறங்கி பேசினார். இன்று கர்த்தராகிய Jesus கிறிஸ்து என்னும் இரட்சகர் உங்களுக்கு பிறந்திருக்கிறார் என்று பேசினார். இவ்வளவு ஒளிகள், ஒளி நிறைந்ததாய், வெளிச்சம் நிறைந்ததாய், மகிழ்ச்சி நிறைந்ததாய், சந்தோஷம் நிறைந்ததாய், மிகுந்த சந்தோஷம் நிறைந்ததாய் Jesus கிறிஸ்துடைய பிறப்பு எப்படி இருந்ததோ அதேபோல் Jesus கிறிஸ்துனுடைய இறப்பு இருளாய் இருந்தது. உலகத்துல ஒண்ணு நடக்குது, அதைத்தான் நாம் இன்னைக்கு சிந்திக்க போகிறோம். Jesus கிறிஸ்து பிறந்திருக்கிறார் என்கிற அந்த நற்செய்தியின் நாள் உலகத்திலேயே ஒரு மெய்யான ஒரு ஒளி வந்ததுங்கிற ஒரு சந்தோஷத்தை எல்லாத்துக்குமே அன்னைக்கு கேட்ட அனைவருக்கும் கொடுத்தது. அதான் உலகத்திலே வந்து பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளியானவர், அந்த ஒளி அவரே Jesus. அது நடந்தது. ஆனால் Jesus கிறிஸ்து பாடுபடும் போது இருந்ததை காட்டிலும் Jesus கிறிஸ்து நமக்கான பாவத்தை சிலுவிலே தூக்கி சுமந்து மரித்தார். அந்த மரணத்திலே இயற்கை முழுவதும் இருண்டது. எப்படியாக இந்த உலகத்துல இவ்வளவு வெளிச்சம் இருக்குதான்னு நினைக்கிற அளவுக்கு Jesus கிறிஸ்துடைய பிறப்பு வெளிச்சத்தை தந்தது. Jesus கிறிஸ்துடைய இறப்பிலே இயற்கை முழுவதும் அமைதியானது, இயற்கை முழுவதும் கொந்தளித்தது, இயற்கை முழுவதும் இருளானது. நாம் பார்ப்போம் மத்தேயு 27ஆம் அதிகாரம் 45வது வசனம். 6ஆம் மணி நேரம் முதல் 9ஆம் மணி நேரம் வரைக்கும் பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று. இருள், பயங்கரமான இருள். அப்படிப்பட்ட இருளை அது வரைக்கும், அதாவது ஒரு மத்தியான வேலைகளை யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க. ஏன்னா அதுக்கடுத்து தெரியும், Jesus கிறிஸ்து மரித்தார், அவருடைய சரீரத்தை அந்த சாயங்காலத்துக்குள்ளே எடுத்துக்கொண்டு போக வேண்டும் என்று ஊரிலே ஒரு நல்ல ஒரு மதிப்புக்குரிய ஒரு மனிதனாகிய ஒருவனும் யோசேப்பு என்கிற பெயர் கொண்டவனும் அவருடைய சரீரத்தை வாங்கினான் என்று நாம் வாசிப்போம். ஆனால் அந்தகாரம் உண்டாயிற்று. அவர் பிறந்தபோது இருந்த அந்த மகிழ்ச்சி, அந்த ஒளி, அந்த சந்தோஷம், இயற்கையே துள்ளி குதித்தது Jesus கிறிஸ்துவுடைய பிறப்பை.
ஆனால் அவர் மரித்தார் அப்படிங்கிற அந்த வேலை என்ன ஆயிடுச்சு? மரிக்கப் போகிறார், கொஞ்சம் கொஞ்சமாய் மரித்து கொண்டிருக்கிறார். அதான் மணி சொல்லப்பட்டிருக்கு. 6ஆம் மணி நேரத்திலிருந்து 9ஆம் மணி நேரம் வரைக்கும் அந்தகாரம் உண்டாயிற்று. அதுக்கு அடுத்த வசனம் என்ன சொல்லியிருக்குது? 9ஆம் மணி நேரத்தில் Jesus ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று சொல்லி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம். அதுக்கடுத்தபடியாய் ஜீவனை விட்டார். இயற்கை முழுவதும் இருளாய் போனது. சூரியன் இருள் அடைஞ்சிருச்சு அன்னைக்கு. அப்படி ஒரு வேலையை உலகத்தில் இதுவரைக்கும் யாரும் பார்த்ததே கிடையாது. பயங்கர இருட்டு உண்டாச்சு அன்னைக்கு. அப்படி ஒரு சூழ்நிலைகள் வந்தது. ஏன்னா Jesus வை இயற்கை அறிந்திருந்தது. ஆனால் இயற்கையே ஒருத்தரை வணங்கினது, அவர்தான் Jesus. இயற்கையை வணங்குறவர்கள் உண்டு, ஆனால் இயற்கையே ஒருத்தரை வணங்குச்சு. அவர் யார் என்றால் அவர் Jesus கிறிஸ்து. அவர் பிறக்கும் போது இயற்கையில் இருக்கிற எல்லாவித சந்தோஷங்களும் எல்லாவித வெளிச்சங்களும் ஒன்று சேர்ந்து ஆண்டவரை வணங்குச்சு. எங்கும் ஒளிமயம், எங்கும் மகிழ்ச்சி. அதே அவர் மரிக்கிற அந்த பூமியின் பாடுகளை ஏற்றுக்கொண்டு மரித்தார். மரிக்கிற வேளை வரும்போது இயற்கை முழுவதும் இருளடைந்தது, எல்லா இடங்களையும். இதுக்கு அடுத்து என்ன சம்பவிச்சிருக்குன்னு இன்னும் வேதத்துல பார்ப்போமானால், மத்தேயு 27ஆம் அதிகாரத்திலே 52வது வசனம், கல்லறைகளும் திறந்தது. 51ஆம் வசனம், பூமியும் அதிர்ந்தது, கண்மலைகளும் பிளந்தது. கண்மலை என்பது தெரியும், பயங்கரமான கற்பாறை கொண்ட மலைகள். அதெல்லாம் அவ்வளோ சீக்கிரத்தில் உடையாது, பிரியதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனால் பூமி அதிர்ந்த அதிர்வில் என்னாச்சு? கண்மலைகள் பிளந்தது. அப்படி இறப்பை இயற்கை தாங்க முடியல, இயற்கை தாங்க முடியல. Jesus எவ்வளவு பெரியவர் என்பதை நீங்களும் நானும் அறிந்து கொள்ள வேண்டியது இருக்குங்க. அவர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமை கொண்டவர். அவர் காற்றையும் கடலையும் அதட்டினவர். சீறி வரும் புயலின் மத்தியில, அந்த காற்றும் பயங்கரமான சூழ்நிலை மத்தியில அவர் என்ன பண்ணாரு? கடல் மேல சாதாரணமாய் நடந்து வந்தார். இயற்கை அவருக்கு கட்டுப்பட்டது. இயற்கையுடைய வலிமை அவரை ஒன்றுமே செய்ய முடியவில்லை. அப்படிப்பட்ட Jesus மரிக்கிறார் என்கும்போது இயற்கை முழுவதும் அமைதியானது. இயற்கையில முழுவதும் பெரிய சீற்றமும் வந்துருச்சு, கொந்தளிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதிலே ஒன்று நடந்ததை நாம் பார்க்கிறோம். 51ஆம் வசனத்துல, அப்பொழுது தேவாலயத்தின் திரைச்சீலை மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் இரண்டாக கிழிந்தது. இது ஒரு ஆச்சரியமான வசனம்.
அன்றைக்கு ஏன் எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க? Jesus கிறிஸ்து இறந்த போது ராஜாக்களுக்கு எல்லாருக்கும் நடுக்கம் பிடித்தது ஏன் தெரியுமா? இதுல பல ரகசியங்கள் இருக்குது. அதுல ஒரு ரகசியம் தான், தேவாலயத்தின் திரைச்சீலை மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் இரண்டாக கிழிந்தது. இதை சில பேர் எப்படிலாம் சிந்திச்சு வச்சிருப்பீங்க? உங்க சிந்தனையில என்ன வச்சிருந்திருப்பீங்க? பூமி அதிர்வு வந்ததுனால கிழிஞ்சிருக்கலாமோ? இல்ல, அங்க இருக்கிற ராஜாக்களும் நடுங்கிற அளவுக்கு, ஆசாரியர்களும் நடுங்கிற அளவுக்கு நடந்தது என்ன தெரியுமா? திரைச்சீலை கிழிந்த பிறகுதான் பூமி அதிர்ச்சியே வந்தது. அதான் எழுதப்பட்டதை நல்லா பாருங்களேன். தேவாலயத்தின் திரைச்சீலை மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் இரண்டாக கிழிந்தது, பூமியும். பரிசுத்த வேதாகமம் எவ்வளவு தெளிவாக இருக்குன்னு பாத்தீங்களா? திரைச்சீலை ஏன் கிழிந்தது? ஆசரிப்பு கூடாரத்தில் இருக்கக்கூடிய பிரதான ஆசாரியன் மட்டுமே ஒரு நாள் பிரவேசிக்கக்கூடிய, உள்ளே தேவனுடைய உடன்படிக்கை பெட்டியும் தேவனுக்குரிய மகத்தான காரியங்கள் இருக்கக்கூடிய அந்த திரைச்சீலை கிழிந்தால் எல்லாம் இனி வெளியரங்கமா தெரியும். அதை பார்க்க ஒருவராலும் முடியாது, பார்க்கிற யாரும் உயிரோட வாழ முடியாது. அன்னைக்கு ஆசரிப்பு கூடாரம் எப்படியாக ஆண்டவர் ஆயத்தப்படுத்தி வச்சிருப்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரிசுத்த ஸ்தலம் இருக்கும் சுற்றிலும், அதுக்குள்ள ஒரு பரிசுத்த ஸ்தலம், இந்த காம்பவுண்ட் சுவர் மாதிரி சுற்றி கட்டியிருப்பாங்க. அதுக்குள்ள காம்பவுண்ட் சுவருக்குள்ள உள்ள போய் நிறைய பேர் நிற்கலாம். காம்பவுண்ட் சுவருக்கு வெளியில ஆண்டவருக்கு பிரியமில்லாத செஞ்சவங்களோ தீட்டுப்பட்டவங்களோ மற்றவர்களோ யாரோ அவங்களாம் அந்த சைடு தான் நிற்க முடியும். அதற்கு அடுத்தபடியாக ஆசரிப்பு கூடாரத்துக்குள்ள இந்த ஆசாரியர்கள் மற்றவர்கள் மட்டும்தான் உள்ள பிரவேசிக்க முடியும். வேற யாரும் பிரவேசிக்க முடியாது. பிரவேசித்தால் மரணம் உண்டு, மரணிச்சு விடுவாங்க. அதற்குள்ள என்ன உண்டு? மகா பிரதான ஆசாரியன் ஒருவன் தவிர மற்ற யாரும் பிரவேசிக்க முடியாத ஒரு பகுதி இருக்கும். அந்தக்குள்ள என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடன்படிக்கை பெட்டி இருக்கும், கேருபீன்கள் சேராபீன்கள் வைக்கப்பட்டிருக்கும். அதில் அந்த பரிசுத்த ஆராதனைக்குரிய காரியங்கள்லாம் வைக்கப்பட்டு இருக்கும். அது பயங்கர இருள் நிறைந்த இடமா இருக்கும். ஏன்னு கேட்டால், மகா பிரதான ஆசாரியன் ஒரு சரியான காரியத்துக்குள்ளாக அவன் காத்திருந்து தேசத்துக்காக அவன் உள்ளே போகும்போது ஒரு ரத்தம் சிந்துதல் வேணும். அந்த ரத்தத்தை எடுத்துக்கொண்டு அவன் போகும்போது தெளிக்கும் போது ஒரு மகா பெரிய வெளிச்சம் உண்டாகும். சுடரொளி பட்டயத்தின் வெளிச்சம் போல ஒரு வெளிச்சம் உண்டாகும். ஒருவேளை இந்த பிரதான ஆசாரியனோ இன்ன அந்த ஆசரிப்பு கூடாரத்துக்குள்ளே இருந்த யாரோ ஏதோ ஒரு தவறை செய்து ஆண்டவருக்கு தெரியாதுன்னு நினச்சி வச்சிருந்தாங்கன்னா இந்த மகா பிரதான ஆசாரியன் செத்து போயிடுவான். அந்த ஒளி தாங்க முடியாமல் அட்டிச்சிரும், செத்து போயிடுவான். அதனால தான் இந்த மகா பிரதான ஆசாரியன் உள்பிரவேசிக்கும் போது அவனுக்கு ஒரு பெரிய சங்கிலி இடுப்பில் என்ன பண்ணியிருப்பாங்க, கயிறில் கட்டி உள்ளே அனுப்பியிருப்பாங்க. குறிப்பிட்ட நேரம் கழிச்சு வரல, எதுவுமே இல்லைன்னா சங்கிலி இழுப்பாங்க. ஏன்னா செத்து போயிருப்பார்னு தான் அர்த்தம். அப்படி ஒரு பயங்கரமான ஒரு மகா பரிசுத்த தலம் வைக்கப்பட்டிருந்துச்சு. அதை எந்த மனிதனும் பார்க்கவும் கூடாது, உள்ள பிரவேசிக்கவும் முடியாது. இயேசு கிறிஸ்து மரணித்த பிறகு எந்த வேலையும் நடக்கலைன்னு நினைச்சிடாங்க.
ஒரு பெரிய காரியம் நடந்துச்சு. நமக்கும் தேவனுக்கும் இருந்த அந்த பாவத்தின் பிரிவினை. அவர் பரிசுத்தர், நாம் பாவி. அப்ப பாவியினால ஆண்டவரை கூப்பிட முடியாத தன்மை, கூப்பிட்டா அவர் அடிப்பார், ஏன்னா நீ பாவம் செஞ்சிருக்கேன்னு. அந்த தன்மை மாறினது Jesus கிறிஸ்து மரணித்ததுனால. அல்லேலூயா. அவர் மரணித்ததுனால் மாறினது. அப்ப மரணித்து அவர் 3 நாள் என்ன பண்ணினாரு? அவருடைய ஆவி நோவாவின் காலத்திலிருந்து சொன்ன ஒவ்வொரு சுவிசேஷத்தின் ஆவிகளையும் என்னானது? எழுப்பினது என்று ஒரு புஸ்தகத்தில் எழுதவும் பட்டிருக்குது. பேதுரு புஸ்தகத்தில் எழுதவும் பட்டிருக்குது. அதுல ஒண்ணுதான் இப்ப நடக்குது. அவர் ஜீவனை விட்டார். இயற்கை முழுவதும் இருள் அடைந்தது. இயற்கை முழுவதும் அதோடைய வேலையை காட்ட ஆரம்பிச்சிச்சு, கொந்தளிக்க ஆரம்பிச்சிச்சு, எல்லாம் பண்ணிச்சு. இவர் ஒரு வேலை ஒன்று செய்யறாரு. என்னது? தேவாலயத்தின் திரைச்சீலை மேலிருந்து கீழாக இரண்டாக கிழிந்தது. ஏன்? உலகமெங்கும் இருக்கிற ஒவ்வொரு ஜனங்களும், சிறியவர்கள் பெரியவர்கள் யாரென்று யாருமே இல்லை, எல்லாரும் தேவனாகிய கர்த்தரை முழு மனதோடு ஆராதிக்கலாம். இனி தேவன் ஜனங்கள் மீது கோபம் கொள்வதில்லை. ஏனென்றால் உங்களுடைய எல்லாவித தண்டனையும் Jesus ஏற்றுக்கொண்டு மரித்தார் என்கிற அடையாளம் திறந்தது, வெளியரங்கமானது. அது திறந்தப்போ அந்த ராஜாக்களுக்கு எவ்வளவு பயம் இருந்திருக்கும். தேசத்துல ஏதோ சம்பவிக்க போது, கர்த்தர் நம்மளெல்லாம் அடிச்சிருவாரு, நடுங்கி போயிட்டாங்க. ஆனாலும் ஒன்றும் ஆகலேங்கும் போதுதான் உணர்ந்தாங்க. என்ன தெரியுமா? அதே மத்தேயு 27ஆம் அதிகாரத்துல 54ஆம் வசனம், நூற்றுக்கு அதிபதியும் அவனோட கூட இருந்த Jesus வை காவல் காத்திருந்தவர்களும் பூமி அதிர்ச்சியும் சம்பவித்த காரியங்களையும் கண்டு மிகவும் பயந்து, மெய்யாகவே இவர் தேவனுடைய குமாரன் என்றார்கள். நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், பாவம் நீக்கி ரட்சிக்க. நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், உன் பாவத்துக்கான தண்டனை நிவர்த்தி செய்து விட்டேன் என்கிற அடையாளமாக. அதனால தான் வேதவசனம் சொல்லும், குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். Jesus வை ஏற்றுக்கொண்டோம் என்பது விடுதலை அல்ல, அந்த குமாரன் நம்மை முழுமையாய் விடுதலையாக்க நாம் ஒப்பு கொடுப்பதே விடுதலை. அவர் எப்படி நம்மளை விடுதலை ஆக்குகிறார்? இந்த ஆராதனையின் வழியாய், இந்த வார்த்தையின் வழியாய். ஆமா, வார வாரம் சபை ஏன் வரீங்க? குமாரன் உங்களை விடுதலையாக்குகிறார். ஏதோ ஒரு வார்த்தை உங்கள் உள்ளத்தை உடைத்து, ஏதோ ஒரு காரியத்தில் நீங்கள் செய்த தவறெல்லாம் அறிக்கையிட பண்ணி, இனி எந்த தவறு உங்களுக்குள்ளே வரக்கூடாது என்பதை ஆண்டவர் உங்களுக்கு சுட்டிக்காட்டி பரிசுத்தாவின் பலனையும் தருகிறார் என்று நிரப்புகிறாரே. அடுத்து நீங்கள் பாவம் நீங்கப்பட்டவர்களாய், பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாய், இதுவரைக்கும் இருந்த ஒரு செயல், தீமையான செயல், இனி நீங்கள் செய்யாத அளவுக்கு மாறுகிறீங்கல்ல, இதுதான் குமாரன் வாக்குற விடுதலை. நீங்களா விடுதலை ஆயிட்டோம், ரட்சிக்கப்பட்டோம், ஞானஸ்தானம் வாங்குறதுங்கிறது வந்து ஒரு அடையாளமா சொல்லிக்கலாம். ஆனா விடுதலை என்பது நடந்து கொண்டே இருக்குது. உங்களுக்கு பூரண விடுதலை கிடைத்த உடனே அந்த ராஜ்யத்துக்கு பங்குள்ளவர்களாய் ஆண்டவர் வந்து உங்களை அழைத்து செல்கிறார். அது வரைக்கும் விடுதலை கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். இன்னைக்கு யாரோ ஒரு சில பேர் இன்னைக்கு மெய்யான விடுதலை அடைஞ்சிருப்பீங்க. யாருக்கு தெரியும்? இன்னைக்கு ஒரு விசுவாசம் உங்களுக்குள்ள பிறக்கும். ஏன்னா குமாரன் உங்களை விடுதலையாக்குகிறார். அவர் மரித்த போது இயற்கையே தாங்கலை.
இயற்கையும் அவரை வணங்கினது. இயற்கை வணங்கின ஒரு தெய்வம் இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா. ஆமா, இயற்கை வணங்கினது. அவர் மரித்ததுனால என்ன சம்பவித்தது? தேவாலயத்தின் திரைச்சீலை இரண்டாக கிழிந்தது. நாம் எல்லாரும் உலகத்தில் எந்த மூலையில எந்த தேசத்துல எங்க வாழ்கிறவர்களும் பிதாவாகிய தேவனுடைய மகிமையை காண ஆரம்பித்து விட்டோம். இரக்கத்தை பெற்றுக்கொண்டோம். இது எதன் வழியாய் கிடைத்தது என்றால் இயேசு கிறிஸ்துவின் வழியாகத்தான் கிடைத்தது. அதனால இயேசு கிறிஸ்துவின் மரணத்தை ஏன் சிந்திக்க வேண்டும்? இயேசு கிறிஸ்து சொன்னார், நான் வரும் அளவும் என்னை நினைவு கூறுங்கள், என் மரணத்தை நினைவு கூறுங்கள். அவர் சொன்ன ஒரு காரியம் மரணத்தை, என்னுடைய மரணத்தை நீங்கள் நினைவு கூர்ந்துகிட்டே இருங்க. அது 4 வாரம், வாரத்துக்கு ஒரு முறை, மாசத்துக்கு ஒரு முறை அப்படிலாம் இல்லை. நீங்க நினைச்ச நேரம்லாம் ஆண்டவருடைய பாடு மரணங்களை நினைவு கூர்ந்தாதான் நீங்கள் எவ்வளவு விடுவிக்கப்பட்டிருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியும். இன்னும் எவ்வளவு விடுதலை ஆகணும்னு தெரியும். இது ஒரு சடங்காச்சாரமாய் போய்விடக்கூடாது. இந்த நாளில் ஆராதிக்க வந்தோம், இந்த அப்பமிட்ட ஆராதனை அப்படின்னு. அப்பமிட்ட ஆராதனை என்பது ஒரு தடவையா இருந்தாலும் ஆண்டவருடைய பாடு மரணங்களை அனுதினமும் நீங்கள் சிந்திக்க வேண்டும். நிறைய பேர் கிறிஸ்தவர்களாக இருந்தாலுமே தங்களுக்குள்ள நினச்சிக்கிட்டேன் தெரியுமா, இயேசு கிறிஸ்துடைய பாடு மரணங்களை சிந்திக்கிறதுக்கே எனக்கு ஒரு மாதிரி இருக்கும், அதனால் சிந்திக்கவே மாட்டேன்பாங்க. அவங்க வாழ்க்கை சில தடுத்தத்தில் இருக்கும், சில போராட்டங்கள் தான் இருக்கும். இயேசு கிறிஸ்துடைய பாடு மரணங்கள் எதற்காக கொஞ்சம் நினச்சி பாருங்களேன். நாம் பாடு அடையக்கூடாது என்பதற்காக, நாம் பாரத்தை தூக்கி சுமக்க கூடாது என்பதற்காக. அவர் பாரமான சிலுவையை தூக்கி சுமந்தது எதற்கு? நாம் பாரத்தை தூக்கி சுமக்க கூடாது, உனக்கான எல்லாவற்றையும் நான் சுமந்து கொண்டேன் என்பதுதான். அதனால ஒரு பக்தன் பாடும்போது நமக்கெல்லாம் பாரமே குறைஞ்சிரும் தெரியுமா? அந்த பாட்டை கேட்கும்போது, பாரமான சிலுவை என்று இறக்கி வைக்கவில்லை, கூர்மையான ஆணி என்று புறக்கணிக்கவில்லை, பாரமான சிலுவை என்று இறக்கி வைக்கவில்லை, கூர்மையான ஆணி என்று புறக்கணிக்கவில்லை, என்னை நேசித்தீரே, என்னை யோசித்தீரே, எனக்காக ஜீவன் தந்தீரே, என்னை நேசித்தீரே, என்னை யோசித்தீரே, எனக்காக ஜீவன் தந்தீரே, தடுமாறும் கால்களை கண்டேன், கண்கள் குளமாகி போனதையா, தடுமாறும் கால்களை கண்டேன், கண்கள் குளமாகி போகுதையா. நம்ம இந்த அளவுக்கு நீங்க உட்கார்ந்துருக்கோம்.
நமக்காக ஒருவர் அந்த பாடுகளை ஏற்றுக்கொண்டு வானத்துக்கும் பூமிக்கும் நடுவுல 3 ஆணில தொங்கப்பட்டவராய் அப்படிப்பட்ட வேதனையில நமக்காக வேண்டினவர். அந்த காரிருள் மூடு நேரத்துல, அந்த நேரத்துல அவர் ஜீவன் விடும் நேரத்துல திரளான கூட்டம் கூடிருச்சான். ஏன் கூடிச்சு தெரியுமா? அது வரைக்கும் அந்த உலகத்துல எத்தனையோ பேரை சிலுவையில் அறைஞ்சிருக்காங்க. இப்படி ஒரு சம்பவம் நடந்ததே இல்லை. இப்படி ஒரு பெரிய இருளை அவங்க பார்த்ததே இல்லை. அப்படி ஒரு அந்தகாரத்தை பார்த்ததே இல்லை. 6ஆம் மணி நேரத்திலிருந்து 9ஆம் மணி நேரம் வரைக்கும் அந்தகாரம் சூழ்ந்தது. அப்ப அந்த 3 மணி நேரத்துக்குள்ள எங்கெங்கேயோ இருக்கிறவர்கள் என்ன ஏதுன்னு கேட்கும் போது, இந்த மாதிரி ஒரு இரட்சகர் Jesus இவ்வளவு அற்புதத்தை செய்தவர், ஒரு பாவம் அறியாத சிலுவையில் அறைகிறார்கள், அதனால்தான் இந்த உலகம் இருண்டு போகிறது என்பதை உணர்ந்து திரளான கூட்டம் அந்த காட்சியை பார்க்க வந்ததாம். அதனாலதான் அந்த பாட்டு இருக்கு தெரியுமா, என்னை நிறைய அந்த பாடல் உடைத்தது. அந்த பாடல் வழியாக தான் நான் இவ்வளவு பெரிய சத்தியத்தை குறிப்பிட்ட வருஷத்துக்கு முன்னாடியே நான் அறிஞ்சுக்கிட்டேன். காரிருள் மூடும் நேரத்திலே கர்த்தாவும் பாதம் அண்டினேனே, காரிருள் மூடும் நேரத்திலே கர்த்தாவும் பாதம் அண்டினேனே, ஆருயிர் நாதனே இத்தனை வாதைகள் என்னை நின் மந்தையில் சேர்த்திடவோ சேர்த்திடவோ, ஆருயிர் நாதனே இத்தனை வாதைகள் என்னை நின் மந்தையில் சேர்த்திடவோ சேர்த்திடவோ. இந்த பாடல் என்னை நிறைய உடைச்சிருக்குங்க. ஏன்னா ஒரு மனுஷனுக்கு பாவம் என்கிறது பெரிய இருள், யார்ட்டுமே சொல்ல முடியாது. ஆனால் எல்லார்ட்டையும் உட்காந்துருப்பாங்க. அவங்களுக்கு தங்களை தாங்களே உணர்வாங்க, என்ன ஒரு மாதிரி இருக்க ஒரு மாதிரி இருக்க. மற்றவங்க கேட்டாலும் இல்லை இல்லைம்பாங்க, ஆனால் உணர்வாங்க. நம்ம ஒரு இருளில் கிடக்கிறோம். இந்த இருள் நீங்கள் அன்னைக்கு உலகமெங்கும் ஒரு இருள் நடந்தபோது இது என்ன, இது ஏன், இது எதற்கு? நம்ம ஊர் வழக்கத்தின்படி சிலுவையில் அறையப்படுவது லேசான காரியம் தானே, நடக்கிற காரியம் தானே, ஏன் இந்த மாதிரி நடக்குது? நமக்காக ஒரு நீதிபரர் தண்டிக்கப்பட்டார். அல்லேலூயா. நமக்காக ஒரு நீதிபரர் தண்டிக்கப்பட்டார். எந்த மனிதனும் உணர்வு இல்லாமல் இருந்தாலும் இயற்கை உணர்வோடு இருந்தது. இயற்கை வேதனை கொண்டது. இயற்கை கண்ணீர் வடித்தது. இயற்கை, ஆனால் மழை பெய்தது உண்மை. இயற்கை அப்படியே எல்லா வேலையும் விட்டுருச்சு. காக்கிறத பாதுகாக்கிறத விட்டுருச்சு, பராமரிக்கிறத விட்டுருச்சு, எல்லாத்தையும் விட்டுருச்சு. அதனால பூமி அதிர்ச்சி வந்துச்சான், எல்லாமே வந்துச்சான். நடுங்கிட்டாங்க எல்லா மக்களும். அவர் மரணித்து விட்டார் என்ற செய்தி. அப்பந்தான் நினைச்சாங்க, இப்பேற்பட்ட இரட்சகரை விட்டு விட்டோமா?
நமக்கு ஒன்று கிடைத்தது. எனது நாமும் நோக்கி பார்க்கிறோம். என் வாழ்க்கை இவ்வளவு இருள் நினைச்சா என்ன, உலகம் முழுவதும் இவ்வளவு இருள் உண்டானது. உன் பாவத்தை சுமக்க Jesus மரணித்து விட்டார். இனி வெளிச்சம்தான். ஏன்? இன்ப நாள், இன்ப நாள், என் பாவம் தீர்ந்த நாள். Jesus வின் மரணத்தை நினைவு கூற வேண்டும், நினைவு கூற வேண்டும். ஏன்? Jesus வே சொன்னார், என் மரணத்தை நினைவு கூறுங்கள். உன் பாவம் நீக்கப்பட்டது மகனே, உன் பாவம் நீக்கப்பட்டது மகளே, இனி நீ சுமக்க தேவை இல்லை. உனக்காக எல்லாவற்றையும் நான் தூக்கி சுமந்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு வேத வாக்கின்படி மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து இருந்துதான் சொல்லுகிறேன், என் மரணத்தை நீ நினைவு கூறு என்று. ஏன்? அவ்வப்போது செய்த தவறுகள் கண்முன்னே வந்துவிடும். இன்னைக்கு தவறு இல்லை, ஆனா வருமே. நீ 17 வயசுல எப்படி இருந்துட்ட, நீ இந்த 7 வயசுல எப்படி இருந்துட்ட, 12 வயசுல எப்படி இருந்துட்டேன்னு உணர்த்தி உணர்த்தி கொல்லும் போது எனக்கான ஆக்கினையை Jesus அடைந்து விட்டார் என்று சிந்திக்க அப்பமிட்டு ஆராதனை, Jesus வின் மரணத்தை நினைவு கூறுதல். இது ஏதோ வாரம் ஒரு முறை இல்லை மாசத்துல 4 முறை அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அப்பமிட்டு ஆராதனை ஒரு இருக்கலாம். நீங்க ஒவ்வொரு நாளும் சிலுவை பாடுகளை சிந்திங்க, உங்க வாழ்க்கைக்கு எல்லா வித தரித்திரங்களும் நீங்கும். Jesus ஏன் இந்த பாடைப்பட்டார், அந்த பாடுகளை நினைத்து அந்த பாடல்களை படித்துக் கொண்டே இருங்களேன். Jesus வினுடைய பாடு மரணங்களை நினைச்சு கண்ணீர் வடித்துக் கொண்டே இருங்களேன். உங்கள் உள்ளம் புதிதாய் மாறிவிடும். நீங்கள் புதிதாய் பிறந்த குழந்தையை போல உங்க இருதயம் அவ்வளவு ஒரு பிரைட்டை உணர்வீங்க, சந்தோஷமா இருப்பீங்க. Jesus கிறிஸ்துடைய பாடு மரணக்குள்ள அவ்வளவு வச்சிருக்காருங்க. ஒரு மனுஷன் நீதியாய் வாழ வேண்டிய வாழ்க்கையை அவருடைய பாடு மரணக்குள்ள தான் வச்சிருக்கிறார். ஒரு மனிதன் பரிசுத்தமாய் வாழ வேண்டிய வாழ்க்கையை அவருடைய பாடு மரணங்களுக்குள்ள தான் வச்சிருக்கிறார். ஒரு மனுஷன் இந்த உலகத்திலே எல்லாவித தேவைகளோடும் நிறைவாய் வாழ வேண்டிய வாழ்க்கையை Jesus கிறிஸ்துடைய பாடு மரணங்களுக்குள்ள தான் வைத்திருக்கிறார். உண்மை. இந்த உலகத்தில் Jesus வை ஏற்றுக்கொண்டு எல்லாவற்றிலும் நேர்த்தியாய் ஒருவர் வாழ்கிறார்கள் என்றால் அவர்கள் எதை சிந்திக்கிறவர்கள் என்று பார்த்தால் அவர்கள் Jesus கிறிஸ்துடைய பாடு மரணங்களை அதிகமாய் சிந்திக்கிறவங்களா இருப்பாங்க. Jesus எனக்காக எவ்வளவு பாடுபட்டிருக்காருன்னு பார்த்தியான்னு சொல்லுவாங்க. Jesus கிறிஸ்துடைய பாடு மரணங்களை சபையில உபதேசித்தாப்புல அந்த சபை பாடு மரணங்களை நினைச்ச சபை நினைச்சிட முடியாது. ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனும் ஒவ்வொரு நாளும் எனக்காக அல்லவோ இந்த பாடுகள் நினைக்கும் போதுதான் அந்த மீட்பை அடைய முடியும். இன்னைக்கு வரைக்கும் ஆண்டோடைய சுகம், ஆண்டோடைய விடுதலை பல வியாதியில இருக்கிறவங்களுக்கு யாருக்கு கிடைக்குதுன்னா அவருடைய பாடு மரணங்களை நினைக்கிறவங்களுக்கு தான் கிடைக்குது. ஏன்னா அத்தனையும் அவர் அதுல தான் வச்சிருக்கிறாரு. வியாதி என்பது பெரிய பாடு. நிம்மதியா சாப்பிட முடியாது, தூங்க முடியாது, உயிர் வாழ்வோம்ங்கிற நம்பிக்கை இல்லாத மிகப்பெரிய கவலையின் பாடு. ஆனா அந்த பாடை தீக்க Jesus எதுல வச்சிருந்தாரு? தம்முடைய பாடு மரணங்களை வச்சிருக்கிறாரு. உண்மையாகவே எத்தனையோ பேர் எத்தனையோ சிலுவை பாடுகளை படிச்சு படிச்சு விடுதலை வாங்கியிருக்காங்கங்க.
ஏசப்பா நோய்களை சுமந்ததால் இனி நான் சுமக்க தேவையில்லை, தேவையில்லை. அந்த பாட்டை கேட்டு விடுதலையானவர்கள் நிறைய பேர். உன் துக்கங்கள் இயேசு சுமந்து கொண்டார், உன் பிணிகள் எல்லாம் இயேசு ஏற்றுக்கொண்டார், இனி நீ சுமக்க தேவையில்லை, நம்பி வா, போதும் பயந்தது, உன் துக்க நாட்கள் இன்றோடு முடிந்தது என்ற பாடலை கேட்டு நிறைய பேருடைய வியாதி நீங்கியிருக்கு. என் சார்பில் நீர் பலியானீர், எந்த இடத்தை நீர் எடுத்துக்கொண்டீர், நீர் கொண்ட தழும்புகளால் எனக்கு நிரந்தர சுகத்தை தந்து விட்டீர். ஐசியூ வார்டில் இருந்துகிட்டு நினைவு கொஞ்சம் கொஞ்சமா இருக்கிற நபர் கூட இந்த விசுவாசிச்சவங்களுக்கு விடுதலை கிடைச்சிச்சு. ஏன்னா இயேசு கிறிஸ்துடைய பாடு மரணங்களை உங்களுடைய எத்தனை உபத்திரவங்களை சிந்திக்க ஆரம்பிச்சிட்டீங்களோ உடனடியா விடுதலை வந்துடும், விடுதலை வந்துடும். பாடு மரணங்களை சிந்திச்சுட்டே இருந்து சும்மா அது வாய்ப்போக்குக்கு பேசுறதுக்கெல்லாம் ஆண்டவர் கொடுக்கல. இன்னைக்கு நானே இருக்கிறேன், இதை சிந்திக்கிறேன், இதை எடுத்திருக்கிறேன் என்றால் உணவுபூர்வமா இல்லாமல் இல்லை, ஏதோ இது ஒரு சடங்காச்சாரம் அல்ல. என் இயேசு எனக்கு தந்த விடுதலை சிந்திக்க எனக்கு கொடுத்த ஒரு சந்தர்ப்பம் இது. என்னுடைய பிரசங்கம் அல்ல, இது என்னுடைய போதகம் அல்ல. என் இயேசு எனக்காக அடைந்ததை நானும் சிந்தித்துக் கொள்ள எனக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு நீங்களும் சிந்தித்துக் கொள்ளுங்க. அவருடைய சரீரத்தில் இருக்கிற தழும்புகள் மரித்து உயிர்த்தெழுந்து இன்னும் நிரந்தரமாய் உண்டு. அவர் காட்சி அளித்தாருன்னா அப்படிதான் இருக்கும். அவர் கைகளை காயங்களோடு தான் வருவாரு, எல்லாமே இருக்கும். ஏன் அப்படி வருகிறார்? ஏன் அந்த தழும்பு அவரிடத்துல நிரந்தரமா இருக்கிறது? நமக்கு வியாதி நிரந்தரம் இல்லை என்பதை நிரூபிக்க. அல்லேலூயா. நமக்கு வியாதி நிரந்தரம் இல்லை, ஏனென்றால் அவருடைய காயத்தின் தழும்புகள் நிரந்தரம். அவர்கிட்ட காயமே இல்லாதபடி அந்த தழும்புகளும் குணமானபடி அவர் வர முடியாதா? அவர் தெய்வமே, எப்படி வேணா வரலாம். ஏன் காயத்தோடும் தழும்போடையும் வந்து நிற்கிறாரு? வேதனையோடு சோதனையோடு அழுதுகிட்டு இருக்கிறவங்களுக்கு அப்படிதான் வந்து நிற்கிறாரு. காரணம் என்ன? எல்லாத்தையும் ஏற்றுக்கொண்ட மகனே, உனக்கு இனிமேல் எந்த பாடும் இல்லை, உனக்கு வியாதி இல்லை, நீ போய்கிட்டே இரு, உன்னை நான் ஆசீர்வதிச்சு வச்சிருக்கேன்னு சொல்றாராம். அதை நம்ப முடியாத பத்தி தான் சொல்றாரு. என் காயங்களை பார். அதான் எங்களுடைய ஊழியக்காருக்கு அவர் படிச்சு படிச்சு தான் எனக்கு அந்த பாடல் ரொம்ப என்னையும் தொட்டது. என் காயம் பார்த்திடு என்றீ, உன் காயம் மாறிடும் என்றீர். என் காயம் பார்த்திடு என்றீர், உன் காயம் மாறிடும் என்றீர். நம்பிக்கையோடே நீ வந்தால் துணையாக இருப்பேனே என்றீர். நம்பிக்கையோடே நீ வந்தால் துணையாக இருப்பேனே என்றீர். பாதை தெரியாத ஆட்டை போல அலைந்தேன் உலகிலே, நல்ல நேசராக வந்து என்னை மீட்டீரே. நல்ல நேசராக வந்து என்னை மீட்டீரே. கலங்கினே நீர் என்னை கண்டீர், பதறினே நீர் என்னை பார்த்தீர். கலங்கினே நீர் என்னை கண்டீர், பதறினே நீர் என்னை பார்த்தீர். கல்வாரி அண்டை நான் வந்தேன், என் பாவம் தீர நான் அழுதேன். உண்மைங்க. இன்னைக்கு இந்த சிலுவை தியானம் சாதாரணமாக ஒரு சடங்காச்சாரமாக நினைச்சிடாதீங்க. இன்றைக்கு ஆராதனை இடைப்பட்டதான். அவருடைய தழும்பு நிரந்தரமானால் நமக்கு இந்த பூமியில் நிரந்தர வியாதி இல்லை, வரும் போயிடும். இயேசு உங்களுக்கு அந்த நிரந்தர விடுதலையை தருகிறார். நம்பிக்கையோட கர்த்தருடைய சமூகத்தில் உங்களை ஒப்பு கொடுங்க. இயேசு கிறிஸ்து மரணித்தார் என்கிற போது அன்னைக்கு உலகம் அவர் மெய்யாகவே தேவனுடைய குமாரன் என்று ஏற்றுக்கொண்டது. மறுக்க முடியாது. இவர் சாதாரண மனிதன் அல்ல, இவர் உண்மையாகவே தேவனுடைய குமாரன். இதுவரைக்கும் இப்படி சம்பவிக்காதது நடக்குதே, தேவாலயத்தின் திரைச்சீலையே கிழிந்து விட்டதா? அப்ப அதனுடைய அர்த்தம் என்ன? நாமெல்லாம் சாக போகிறோமா? இல்லை. உலகம் எங்கும் எல்லா ஜனங்களும் Jesus வின் நாமத்தினாலே பிதாவாகிய தேவனை ஆராதிக்க போகிறார்கள். அது உண்மை என்பதே நிரந்தரமானது. இதை நிறைவேற்ற இயேசு மரணத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டியது அவசியமா இருந்தது. அதான் மரணித்தார் மரணித்தார்னு அழுகிறதுக்கு இல்லைங்க. நான் மரிச்சு போயிருந்தேன், என்னை உயிர்ப்பிக்க மரணிச்சிங்க தான் உண்மை. பாவத்தினாலே மரித்து போயிருந்தேன், கிறிஸ்துவோட கூட உயிர்த்தெழச் செய்தீர். ஆண்டவர் உங்களை என்னை உயிர்த்தெழ வைத்திருக்கிறார். ஆகவே இன்னும் அதிகமாக அவருடைய பாடு மரணங்களை உங்களுடைய வாழ்க்கையில அனுதினமும் நீங்க சிந்திக்கணும், தியானிக்கணும், அனுதினமும். அப்பனா தான் உங்களுக்கு இருக்கிற எல்லா வித தரித்திரங்களும் நீங்கும் Jesus வின் நாமத்தினால. ஆமா, இயேசுப்பட்ட பாடுகளை நினைக்க நினைக்க உங்களுக்கு இருக்கிற பாடுகள் எல்லாம் ஆண்டவர் தீர்த்து விட்டாருங்கிற விசுவாசம் பிறந்துரும், நம்பிக்கை பிறந்துரும், உங்க வீடு செழிப்பா மாறிடும். அல்லேலூயா. கர்த்தர் அப்படியாக இந்த நாளையும் அவருடைய மரணத்தை தியானிக்க அனுக்கிரகம் பாராட்டியிருக்கிறார். அவருடைய பாடுகளையும் மரணங்களையும் நீங்கள் அனுதினமும் இந்த ஆண்டிலே தியானம் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே எல்லா வித ஆசீர்வாதத்தையும் கட்டளையிடுவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். முழங்கால் படியிடுவோம்.